ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நம்ம ஏகே அவரோட ஃபேவரட் காரை பல கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காரு. இது அவரோட ட்ரீம் கார். ஸோ கண்டிப்பாக மிகப்பெரிய ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்ல நம்ம தல அஜித் சார் இருக்காரு. அண்ட் லேட்டஸ்ட்டாக நிறைய ரேஸில் கலந்துக்கிட்டு நிறைய இடத்துல வின் பண்ணிட்டும் இருக்காரு. இந்த நேரத்தில் அவரோட ட்ரீம் காரான இங்கிலாந்தை சேர்ந்த மெக்லரன் ஆட்டோமோட்டிவ் அப்படின்ற நிறுவனம் இந்த ரேஸ் காரை தயாரிச்சிருக்கு. அண்ட் இந்த காரோட மதிப்பு மட்டும் சுமார் பத்து கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவரோட ட்ரீம் காரை அவரை ஓன் பண்ணிட்டாரு. அந்த ரேஸில் செம்மையாக கலந்துக்கிட்டு அவரோட பேஷனை ஃபுல்ஃபில் ஆக்கிட்டு இருக்காரு நம்ம தல அஜித் சார். படமும் நடிக்கிறாரு அண்ட் அவரோட பேஷனான ரேஸையும் பார்க்குறாரு. அண்ட் இது இல்லாமல் ஃபேமிலி கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இந்த ஒரு குணம் தான் எல்லாருக்கும் அவர்கிட்ட ரொம்பவே பிடிச்சது. நிறைய செலிபிரிட்டிஸ் ஆல்சோ இதை ஃப்ராங்காக சொல்லியிருக்காங்க, அஜித் சார் மாதிரி இருக்கணும். ஏன்னா அவரோட பேஷன், ஃபேமிலி அண்ட் சினிமா இது மூணுத்தையும் ஈக்குவலாக பேலன்ஸ் பண்றாரு. அது எப்படின்னு நாம அவர்கிட்ட கத்துக்கணும். அண்ட் அந்த மூணுத்துலயும் சிறப்பாக விளங்குறாரு. அதுதான் அதுல முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம தல அஜித் சாரை பயங்கரமா புகழ்ந்துட்டு இருப்பாங்க. அண்ட் இப்போ நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் டே பை டே நம்ம ஏகே சாரோட போட்டோ பார்த்து ரசிச்சாலும் நெக்ஸ்ட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கு அப்டேட் தான் செம்ம வெயிட்டிங்ல இருக்காங்க. இப்போ வரைக்கும் A K sixty four again Adhik Ravichandran கூட தான் காம்போ பண்ண போறாரு அப்படின்ற நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு சைட் வெங்கட் பிரபு ரீசெண்ட் இன்டர்வியூல அஜித் சார் ஓகே சொன்னார்னா மங்காத்தா டூ ரெடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஷ்ணுவர்தன் ஆல்சோ நம்ம தல அஜித் சார் கிட்ட ஸ்கிரிப்டை கொடுத்து ஓகே பண்ண வச்சிருக்காரு. இவங்க மூணு பேர்ல நெக்ஸ்ட் யாரு அப்படின்றது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் அவரோட ட்ரீம் காரை வாங்கிட்டாரு. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.